வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு ஆதரவாக கொழும்பு கோட்டைக்கு களமிறங்கிய அரசியல் பிரதிநிதிகள். தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலுக்கு தடை கோரி யாழில் மனு தாக்கல். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப் பெற்றுள்ள முறைப்பாடுகள். நாட்டில் மீண்டும் வன்முறை தலை தூக்குகின்றது. சஜித் பிரேமதாச. மன்னாரில் ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம். கட்டுநாயக்கவில் இரண்டு கோடிக்கும் அதிக பெறுமதியான தங்கத்துடன் சிக்கிய வர்த்தகர். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மற்றுமொரு மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்களான சாகல ரட்நாயக்க மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகியோரின் தலைமையில் கொழும்பு மாவட்ட மக்களுக்கு தெரிவிக்கும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சியொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகாமையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் கோட்டை தொடருந்து நிலையம், கோட்டை பிரதான பேருந்து நிலையம், பஸ்தியன் மாவத்தை, போதிராஜ மாவத்தை, பிரதான வீதி, ஹெட்டி வீதி, ஐந்துலாம்பு சந்தி உட்பட ஒவ்வொரு வீதியிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதில் கொழும்பு கோட்டை வர்த்தக சமூகத்தினர் உட்பட பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த வேலை திட்டத்தை இரண்டு நாட்களுக்கு நடத்த திட்டமிட்டிருந்த போதிலும் கொழும்பு நகரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் முதல் நாளிலேயே பெரும் மக்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது. மேலும் கொழும்பு கோட்டையை அண்மித்த பகுதிகளில் வரவேற்பு நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயதொழில் புரிவோர் சங்கம், சுயதொழில் புரிவோர் பெண்கள் சங்கம், மக்கள் குரல் அமைப்பு, பொதுஜன விஜய பெரமுன, உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம், தமிழ் கலைஞர்கள் சங்கம், தேசிய பல்கலைக்கழக முன்னணி, சுயதொழில் புரிவோர் படை, நுகர்வோர் முன்னணி உள்ளிட்ட பல அமைப்புகள் இதற்காக இணைந்து கொண்டுள்ளன. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தடை கோரி யாழ்ப்பாணம் போலீசாரால் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நாளை பதினைந்தாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த தடை விதிக்க கோரி யாழ் நீதவான் நீதிமன்றில் போலீசார் நேற்று வெள்ளிக்கிழமை மனு தாக்கல் செய்துள்ளனர். குறித்த மனு மீதான விசாரணை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறும் என்றும் அன்றைய தினம் மனுவில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆகியோர் மன்றில் முன்னிலையாக வேண்டும் என்றும் மன்று கட்டளையிட்டுள்ளது. யாழ் நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் நடைபெறும் நிகழ்வை தடுக்கும் நோக்கிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இருநூற்றி பதினான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாக ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு சட்டத்தினை மீறியதாக அறுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு சட்டத்தினை மீறியதாக நூற்றி ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மேலதிக நான்கு முறைப்பாடுகளுடன் சேர்த்து சுமார் நூற்றி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி தொடக்கம் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை அறிக்கையிடப்பட்ட மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி எட்டு என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது வன்முறையும் மிலேச்சத்தனமும் பயங்கரவாதமும் தலைதூக்கிக் கொண்டிருக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தெபரவெவ நகரில் நேற்று இடம்பெற்ற வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நாட்டில் கருத்து சுதந்திரமும் தாம் விரும்பிய முறையில் அரசியல் செய்யவும் சுதந்திரம் இருக்கின்றது. இங்கு உருவெடுக்கின்ற கொடிய பாசிசவாதத்திற்கும் வன்முறைக்கும் மிலேச்சத்தனத்திற்கும் மக்கள் ஆதரவு அளிக்கின்றார்களா என்று கேள்வி எழுப்புகின்றோம். தற்பொழுது நாட்டை தீமூட்டிய குழுவும் வங்குரோத்தடையச் செய்த குழுவுக்கு பாதுகாப்பு வழங்குகின்றவர்களும் ஒன்றாக இணைந்துள்ளார்கள். ரணிலும் அனுரவும் அரசியல் திருமணம் செய்து கொண்டு இன்று தேனிலவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி விவசாய கடனை ரத்து செய்வதால் அனுரவும் ரணிலும் அதற்கு எதிராக ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். குறைந்த விலையில் உரம் வழங்குவதற்கும் வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கும் எரிபொருள் நிவாரணம் வழங்கப்படுவதற்கும் இவர்கள் எதிராக இருக்கின்றமையினாலேயே தற்பொழுது ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டமானது நேற்றைய தினம் மன்னார் நகர பேருந்து நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மோகன்ராஜ் ஒருங்கிணைப்பில் பொதுக்கூட்டம் இடம்பெற்றுள்ளது. பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா, முன்னாள் யாழ் மேஜர் மணிவண்ணன் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பொதுக்கூட்டத்தின் போது ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு மன்னார் மக்கள் அமோக வரவேற்பு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுமார் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கத்தூளை சட்டவிரோதமான முறையில் கடத்தி வந்த விமான பயணி ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து இந்தியாவின் மும்பைக்கு சென்றிருந்த அவர் அங்கிருந்து நேற்று மதியம் பன்னிரண்டு பத்து மணியளவில் இண்டிகோ விமானம் ஆறு இ ஒன்று ஒன்று எட்டு ஐந்து மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த நிலையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நீர்கொழும்பில் வசிக்கும் முப்பத்தி ஏழு வயதுடைய வர்த்தகர் ஒருவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தனது கால்சட்டையின் இடுப்பு பகுதியில் பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோகிராம் நானூற்றி அறுபது கிராம் தங்கப்பொடியுடன் அவர் வந்துள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர் சுங்கப்பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த வருடம் அக்டோபர் முதலாம் திகதி முதல் பல கட்டங்களாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வாகன இறக்குமதி அக்டோபர் முதலாம் திகதி முதல் பல கட்டங்களாக மேற்கொள்ளப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி பொது போக்குவரத்து சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்களை முதலில் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு டிசம்பர் முதலாம் திகதி முதல் வர்த்தக மற்றும் சரக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கார்களை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸின் தாக்கத்தினால் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வாகன இறக்குமதியை இடைநிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கம் தீர்மானித்தது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக தடை கட்டுப்பாட்டை தொடர இலங்கை அதிகாரிகள் முடிவு செய்தனர். மேலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்களின் இறக்குமதி நிறுத்தப்பட்டு அவ்வப்போது கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டிருந்தன.